கைலாச மாமலையிலே கைலாசவாசன் வீற்றிருக்கிறார்.
சரிதான்.
பிரம்மலோகத்திலே பிரம்மதேவனும் சரஸ்வதி தேவியும் வீற்றிருக்கிறார்.
இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது பிரம்மதேவனுடைய வலது கால் பெருவிரலில் பிறந்தவன் தான் தர்க்கமுடிராஜன்.
பொழுது அடேங்கப்பா.
அதே பிரம்மதேவனுடைய இடது கால் பெருவிரலில் பிறந்தவன் தான் தரணி என்று சொல்லக்கூடிய வேதவல்லி.
சரி.
வள்ளி வள்ளி வேதவல்லி.
தக்கனும் வேதவல்லியும் வாழ்ந்து வரும்போது தாருகா வனத்திலே ஒரு கோட்டையிட்டு
பொழுது
அப்படி.
எட்டு.
தட்சனுக்காக கோட்டையிட்ட காரணத்தாலே தக்காபுரம் என்ற ஒரு பெயரை சூட்டி தர்க்கமுடிராஜன் ஆண்டு வருகிறான் தாருகா வனத்திலே.
சரி. சொட்டி அப்படி இருக்க தினம்
ஒரு நாள் தினத்திலே பிரம்மனுடைய இடத்திலே வந்து கேட்கிறான் தர்க்கமுடிராஜன்,
சரி.
என்னை இருக்கிறார் மோனே.
அப்பா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
என்ன?
சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேர் இருக்கிறீங்க.
ஓஹோ.
உங்க மூன்று பேர்களிலும் யார் வேறு யார் யார் சிறி யார் யார்
அப்படி
ஆசிரியா
யார் சிரியா
யார் சிறியார்
யார் சிரியா
எனக்கறிய சொல்லும் ஐயா,
சொல்லுமையா
எனக்கறிய சொல்லும் ஐயா,
சொல்லுமையா
யார் பெரியார் யார் சிறியார் யார் சிரி
யார் சிரியா
யார் சிறியார்
எனக்கு சொல்லும் ஐயா சொல்லும் சொல்லும் ஐயா
சொல்லுமையா
ஈஸ்வரரி அல்லாதி இனி ஒருவர் இல்லையடா.
ராசாத்தி அம்மா அம்மா
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில்
உதில் கேட்டு
காதில் கேட்டு.
ஏதுரைப்பான் தக்கராஜன்,
ரக்கராஜன்
ஏதுரைப்பான் தக்கராஜன்.
ரக்கராஜன்.
அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேர் இருக்கிறீங்க.
ஆமா
சரி,
இந்த மும்மூர்த்திகளும் யார் பெரியவர் என்ற ஒரு கேள்வி எழுப்பினானே, அதே கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்கிறேன் ஐயா.
ஆமா. என்ன?
அண்ணே, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகள்ல யார் பெரியவர்?
ஆ வரைக்கும் சிவபெருமான்.
அது யாரு?
சிவபெருமான்.
ஓ, சிவன். சிவன் தான் பெரியவர்.
ஆமா.
ஏக்கா, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகள்ல யார் பெரியவர்?
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் தான் பெரியவர்.
சிவன் தான் பெரியவர்.
ஆமா.
அது சரி. அண்ணே சாரதி அண்ணே, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகள்ல யார் பெரியவங்க?
பெருமாள் பெத்தவர் பெரியவர். ஆமா, அவருக்கு பத்து தலை இருக்கு இல்லையா? பத்து அவதாரமா, வா, அதனால அவர் தான் பெரியவர். ம், சரி சரி, பெத்தவர் பெரியவர்.
பெரியவர் ஏத்த வீட்டுக்காரரு.
நமக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரா பெரியவர். அது சரி.
ஆ
ஆ தம்பி நீ சொல்லு, உன்னை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகள்ல யார் பெரியவர்கள்? சிவன் பிறந்த சிவ சிவன் தான் பெரியவர். என்ன தம்பி சின்னவனே, தம்பி சின்னவனே, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகளை யார் பெரியவர்?
ஏய், சொல்லுங்க. ஆ, மூர்த்திகள்ல பெரியவர் அவரு இந்த இவரு நான் பிரம்மதேவன்.
ரொம்ப நேரம்தான். ஆ, எவரு எவரு? பிரம்மதேவனா பெரியவர்?
ஆமா,
அது ஏன் உனக்கு மட்டும் பிரம்மதேவன் பெரியவர்?
என்ன ஒருத்தனை படைச்சி ஊர் ஊரா விட்டுருக்காரு பத்தியலா.
தெரு தெருவெல்லாம் உட்காந்து இருக்காரு. அப்ப அவர் பெரியவர் தான்.
வாஸ்தவம் தான்.
ஆனால் இந்த பிரம்மன் உரைத்த வார்த்தை என்ன தெரியுமா?
சரி.
மகனே தர்க்கமணி ராஜா, நூறு கோடி இறந்து பிறந்தவன் பிரம்மன், ஆறு கோடி இறந்து பிறந்தவன் நாரணன், இறப்பு பிறப்பு இல்லாத ஒருவன் ஈசன் ஒருவனே என்று சொன்னார்.
அப்பா ஓ ஆஹா வார்த்தை கேட்டு ஆ
ஐயா, இந்த செய்தியை கேட்டது பிரம்மலோகத்திலிருந்து புறப்பட்டுதான் தர்க்கமுடி ராஜன்.
சரிதான்.
அவன் மனசுல ஒரு கேள்வி கிளம்பியது.
என்ன
சராசரி ஒரு மனிதனாக வாழ்ந்து வந்தாலும்
சரி.
வந்தாலும்
பிரம்மனுடைய பிள்ளையாக பிறந்து
ஆ
பிறந்து
பிரம்ம பட்டம் வாங்கி இந்த உலகத்தை நம்ம ஆட்சி புரிகிறோம்.
ஆமா
ஆனா தனக்குன்னு பேர் சொல்ற அளவுக்கு எதுவுமே வைக்காது.
ஏ
ஒரு ஆண்டி, ஒரு பண்டாரம்,
ஆ
ஆ
ஒரு பரதேசி, ஒரு பிச்சைக்காரன், ஒரு தம்மக்காரன், யாரு கொடக்காரன் ஆளு அது அவரு.
சி காரன் காரன் புறம்போக்கு. ஆமா ஆமா ஆமா
அப்படிப்பட்ட ஒரு ஆளை பெரிய ஆளு இந்த மனுஷன் சொல்லுதார, நான் எதெல்லாம் படைச்சு வச்சிருக்கேன், அப்ப நான் பெரியவன் இல்லையா?
அப்படி ஆ இல்லையா?
இது உலகத்துல இயற்கையான ஒரு முறை.
சாதாரண மானிடனாக இருந்தாலும் அந்த
இப்ப நீங்க ஒரு நாலு ஆம்பளைங்க இந்த மேடையில இருக்கிறீங்க,
ஆமா
ஆ
அப்படிதானே? இந்த நாலு பேர்கள்ல நல்லவர் ஒரு வல்லவர் யாருன்னு கேட்டா நம்ம மாமா சொல்லுதாக குடத்துல இருக்க தங்கமணி தான் நல்லவர் அப்படின்னு.
ஆமா ஆ ஆ ஆ அந்த கருங்காலி
ஆமா, முதல்ல அடுத்த வார்த்தை என்ன வரும் தெரியுமா?
என்ன?
எதுல நல்லவன்?
ஆ அல்ல
படிப்புல நல்லவனா, பாசத்துல நல்லவனா,
ஆ அதானே.
அல்ல ஆ ஆ ஆ
தாளத்துல பெரியவனா, குணத்துல பெரியவனா, பணத்துல பெரியவனா, வயசுல பெரியவனா, சின்ன பையன் அல்ல ஆள்ல அவன் பெரியவனா இருக்கானா?
ஆளுலையாவது
ஆமா
நீங்க சொன்ன அவன் எந்த இடத்துல எந்த விதத்துல பெரியவன்மா?
கேள்வி வரும்.
யாராவது ஒரு ஆளு எப்ப அவர் பெரியவர் தான்ப்பா,
ஆ ஆமாப்பா
அது கேட்க
ஆ பெரியவன் தான், வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டிருக்கான், அப்ப அவன் பெரியவன் தான்.
ஆமா பெரியவன் தான்.
கேட்பாரு.
ஆ அப்படியா? நீ சொல்லி எதுவுமே நடக்காது. ஆனால் இது இயற்கை தானே.
ஆனால் ஆ
ஆனா எது பெரிய? ஆமாப்பா பெரியவன் தான். அப்படி யாராவது மனது அதை ஒத்துக்கிடுமா?
ஆ நடக்காரு நடக்காரு.
வராது.
ஆமா
அதிலே தர்க்கமணிநாதனும் விதி விலக்கல்ல.
சரி.
ஆண்டவனாய் ஈசன் பெரியவனாக இருப்பானேயானால்
சரி.
ஆனால் கண்டிப்பாக
அவனை நினைச்சு நான் தவம் இருப்பேன் அப்படி என்று சொல்லி ஆண்டவனாய் ஈசன் நினைத்து தவம் இருப்பதற்காகவே
அப்படி
ஆக
அப்படி
தீர்த்தமாண்டி மாத்தூடு
மாத்தோடத்து
மாத்தூடு
சிவனாரை மனதில் எண்ணி
மனதில் என்னை
மாடி
மாத்தோடத்து
மாத்தோடு சிவனாரி
மனதில் எண்ணி
பன்னிரண்டு வருடமாகி பாரதவங்கள் செய்து வாரான். எது ராஜா
ராஜா
தக்கை ராஜா
ராஜா
எதை நினைத்து தவம் இருந்தார்?
தவமீருந்தாய்.
ஏ தர்க்கமுடி ராஜா, அதாவது ஆண்டவனாய் ஈசன் இணைந்து
ஆண்டவா நினைந்து
சரி,
பனிரெண்டு அறு வருடமாக அரும் பெருந்தவம் செய்தாயி, என்ன வர வேண்டும் என்று கேட்க சொல்கிறான் தர்க்கமுடிராஜன்.
ஆமா இனி என்ன சொல்கிறார்?
பரமேஸ்வரா, எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்னய்யா?
என்ன
ஏழு கடல் கப்பாலி இரும்பாலி கோட்டையிட்டு சந்திரரோ சூரியரோ தான் விலகி போக வேணும். வண்ணமுள்ள பார்வதியாள்
பார்வதியா
பார்வதியாள்
பார்வதி
விதியாய்
மகளாகே பிறக்கவே
அண்ணமுள்ளே
பார்வதியாய்
பார்வதியாள்.
மகளாக பிறக்க வேணும்.
மகனே நரக்கமுடி ராஜா, ஆமா, ஈராறு பனிரெண்டு வருஷம் தான் இருந்தியா, உனக்கு என்ன வேணும்?
ஆண்டவா இறைவா, ஏழு கடலுக்கு அப்பாலே
ஆ
சரி, அம்மா
இரும்பால் ஒரு கோட்டையிட்டு அக்கோட்டைக்கு தக்காபுரம் என்ற பெயரிட்டு நான் இரு மாப்புடன் ஆண்டு வர வேண்டும்.
பேரிட்டு சரி,
சந்திரர்கள் சூரியர்கள் யாவரும் எனக்கு ஏவல் பணிவிடை செய்ய வேண்டும்.
செய்வாங்க செய்வாங்க.
மட்டுமல்லாது
ஆ
வேறு
உமது இடதுபுறத்தில் இருக்கிறாளே அன்னை உமா பார்வதி,
உண்மையில செவிட்டு பயில உமா பார்வதி.
உமா பார்வதி எனக்கு மகளாக வர வேண்டும் சாமி.
ஆமா, அந்த அம்மா பார்வதி உனக்கு மகளாக பிறப்பாள்.
ஆ மகளாக பிற பிறக்க வேண்டும் என்றாலும் தாங்களே எனக்கு மருமகனாக அமைய வேண்டும்.
வேற ஏதாவது வேணுமா இருந்தாலோ? ஆ என்ன ஒரு வரத்தன் யோசிச்சு கேட்டிருக்கா. என்னுடைய மனையால் உனக்கு மகளாக பிறப்பாளையானா
ஆ
சரி
ஆதிசிவனே உனக்கு மருமகனாக வருவோம், நம்பி சென்றுவார்.
அப்படி ஆகட்டும், நம்பிலாமா? ஆகட்டும் என்று அப்படி
அப்படி என்று இப்படி நற்கமணிதான் அந்த கைலாச மலையிலே கைலாசவாசன் நினைத்து
நினைந்து
சரி
தவமிருந்து வரமாகி தன்னுடைய மலையிலே இருந்து
அப்படி
இருந்து பொழுது மலையிலே
அவன் ஆட்சி செய்யும் போது அந்த கைலாச மாமலையிலே அஷ்டவெள்ளி கையிலே அம்மம்மா
சரி அவன் கையிலே
ஆண்டவனோ ஆண்டவனோ பார்வதியோ எங்கனம்மா
பார்வதியோ
அசவெள்ளியிலே
கையிலே
ஆண்டவனும் பார்வதியும் பார்வதியும்
பொண்ணு வெள்ளி கையிலே என் நரயனும் பார்வதி தோணி பொல்லை உருக்கி உருக்கி வார்த்தி
வார்த்தை உருக்கி வார்த்தை
தோழி பொன்னை உருகி
வார்த்தை
சொறி முத்தாளை பலகை பலகை பாவி
பலகை பாவி பலகை பாவி.
அழகாகவி ஆதி ஒண்ணும் கைலாச மாமலையிலே அதாவது பகவானும் பராசக்தியும் வீற்றிருக்கும் போது
ஆக அப்படி பொழுது
சரி
உலகத்திலே பகவான் ஈரம்பு யானைக்கடல் மரமட்டை புல் பூண்டு இத்தனை ஜீவராசிகளை படைத்து பயிர் விடாது படைத்த உயிர்களுக்கு படிகளக்க வேண்டும் என்று எப்படி படி வந்து வருகிறார்?
ஆ பொண்ணு படைத்து என்று
எப்படி
நாளை நல்ல திண்ணை எடுத்து நாளை நல்ல நாளை நல்ல திணை எடுத்து
திரையிடத்தே திரையிடத்தே
நாளிதனை எடுத்து
நாடு எல்லாம் படி இழந்தார்,
படியிழந்தா
நாடு எல்லாம் படி இழந்தார்,
படியிழந்தா
நாளிதனை எடுத்து
நாளை திரையிடத்தே
நாளிதனை எடுத்து
திரையெடுத்தே
எடுத்து
பகவான் நாடெல்லாம் படியிருந்தார், பகவான் நாடு எல்லாம் படியிருந்தார்.
படியிழந்தா படியிழந்தா
ஆளாக்கி திணை எடுத்து ஆளா
திரையெடுத்து
ஆளாக்கி திணை எடுத்து பகவானும் அவடி எல்லாம் படி இழந்தார்,
பகவானோ படியிழந்தா
அவடி எல்லாம் படி இழந்தார்.
படியிழந்தா.
இறைவா.
தங்கமே தங்கம்.